அன்பிற்குரிய தோழர்களே, நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு அருமையான தலைவர், இந்திய நாட்டின் மீதும் ஜனநாயகத்தின் மீதும் மதச்சார்பின்மை மீதும் எல்லோரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியினுடைய அவசியம் பற்றியும் மிக ஆழமாக சிந்தித்து நிறைவாக பேசி அதை போல வாழ்ந்து மறைந்த ஒரு அற்புதமான தலைவனுடைய நினைவினை போற்றுகின்ற இந்த நினைவஞ்சலி கூட்டத்திலே கலந்து கொண்டு அந்த மாபெரும் மனிதருக்கு, இந்தியா போற்றுகின்ற தலைவருக்கு உங்களோடு சேர்ந்து என்னுடைய அஞ்சலியையும் செலுத்திக் கொள்வதிலே உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான வாய்ப்பினை எனக்கு தந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இங்கே இருக்கின்ற இடதுசாரி தோழர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்க விரும்புகிறேன். இங்கே பேசி அமர்ந்திருக்கின்ற என் அன்பிற்குரிய நண்பர், இன்றைக்கு நமக்கு இருக்கிற ஒரே living connection to the popular media, அவருக்கு பிறகு அதை என்னன்னு எனக்கு அது எப்படி இருக்கும்னு எனக்கு யோசிக்க முடியல. அந்த ஊடகங்களிலே வெகுஜனங்கள் படிக்கின்ற, நிறைய வாசிக்கின்ற அந்த ஊடகங்களில் செல்வாக்கு மிக்கவர்களில் நம்மோடு தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரே ஆளுமையாகத்தான் நான் இன்னும் ராம் அவர்களை பார்க்கிறேன். எனக்கும் மேடையில் இருக்கிறவர்களுக்கும் ஒரு சிறிய வேறுபாடு உண்டு. ஜிஆர் இருக்காரு, ஆனா டி கே ஆர் இருக்கிறாரு, ராம் இருக்கிறாங்க. நான், ஜிஆர், ராம் நாங்கெல்லாம் வந்து சமகாலத்திலே தமிழ்நாட்டிலே ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்தவர்கள். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று மாணவர் காங்கிரஸ்ல ரொம்ப ஆக்டிவ் ஒர்க்கர் நான். ஜிஆர் என்னுடைய கல்லூரி தோழர். அவர் எஸ்எஃப்ஐல ரொம்ப ஆக்டிவா இருப்பார். ராம் வந்து அப்பவுமே பெரிய ஐடியாலஜி,
S F I All India Vice President.
அதான் அப்போ இன்னும் ரொம்ப கவர்ச்சியா இருப்பார். இப்போ கொஞ்சம் சீதாராம் யெச்சூரியை வந்து இவர்களெல்லாம் பார்த்த கோணம் வேறு, நான் காங்கிரஸ் கட்சியினுடைய பின்புலத்திலிருந்து வந்து பார்த்த கோணம் வேறு. மாணவர் அரசியலில் இருக்கின்ற போதே அவரை பற்றி அறிந்தவன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நான் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களோடு அவர்களுடைய தனி செயலாளராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்றவன் என்ற காரணத்தினால் காம்ரேடு யெச்சூரி அவர்களை மிக நெருக்கமாக பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் அவருடைய சிந்தனை ஓட்டத்தை தெரிந்து கொள்வதற்கும் அவருடைய ஆளுமையை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை நான் நிறைய பெற்றவர். முதல் முதலில் அவரை நான் பார்த்தது பழம்பெரும் இடதுசாரி தலைவர் தோழர் சுஜித் அவர்களுடைய இல்லத்திலேதான். மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் சென்றிருந்த போது அவரோடு சென்றிருந்த நான் அங்கே யெச்சூரியை பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் அமைக்கின்ற போது அதற்கான காமன் மினிமம் புரோகிராம், அதற்கான செயல் திட்டங்களை தயாரிக்கின்ற போது திரு சீதாராம் யெச்சூரி அவர்கள் அதற்கு ஒரு பெரிய, அதை வடிவமைப்பதிலே ஒரு பெரும் பங்காற்றினார் என்பதையும், எல்லா தலைவர்களோடு உறவாடி ஒரு ஒருமித்த கருத்தை உருவாக்கி அத்தனை தலைவருடைய ஒப்புதலையும் பெற்று அந்த ஆவணத்தை தயாரிப்பதிலே அவர் மிகப்பெரிய பங்காற்றினார் என்பதை வரலாறு நிச்சயமாக குறித்துக் கொண்டிருக்கிறது. அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அருமைக்குரிய தோழர் யெச்சூரியை பொறுத்தவரை அவருக்கு என்ன வந்து அவருடைய what is the special quality about him is he had bridges with all the political parties inside the parliament. அவரோடு மாறுபட்ட சித்தாந்தங்களில் இருந்த தலைவர்கள் கூட யெச்சூரியை பார்த்தால் ஒரு நிமிடம் தோளிலே தட்டி அவரிடமிருந்து ஒரு சிகரெட்டை வாங்கி பற்ற வைத்துக் கொண்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் பேசாமல் யாரும் செல்வதில்லை. எல்லோரிடமும் சகஜமாக பேசுவார், அன்பாக பேசுவார், தோழமையோட பேசுவார். ஆனால் அதே நேரத்திலே தன்னுடைய கொள்கைகளில் தன்னுடைய கருத்தியல்களில் ஒரு இம்மி கூட யாருக்கும் விட்டு கொடுக்காத கொள்கை நாணயம் கொண்ட ஒரு தலைவராக அவர் வாழ்ந்தார் என்பது ஒரு மிகப்பெரிய உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பொலிட் பியூரோ மெம்பராக வருகிறார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிகப்பெரிய கொள்கை முடிவுகளை எடுக்கின்ற மிகப்பெரிய அதிகார அந்த அந்த குழுவிலே இடம் பெறுகிறார்.
சென்னையில் இருந்த மாநாட்டில்.
ஆமா, சென்னை நடந்த மாநாட்டில் மிக இளைஞராக இடம் பெறுகிறார். அவர் இடம்பெற்ற காலம் என்பது இந்திய அரசியல் வரலாற்றிலே மிக முக்கியமான காலம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் தான் தொண்ணூத்தி ரெண்டுக்கு அத்வானி அவர்கள் ரத யாத்திரை மேற்கொண்டு தேசம் முழுவதும் வன்முறையினுடைய விதைகளை, விஷவித்துக்களை விதைத்து நாடு முழுவதும் வகுப்புவாத அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கை உருவாக்கிய ஒரு பயங்கரமான காலம் அந்த காலம். அதே நேரத்திலே சமூக நீதி கேட்டு அதற்காக உரிமைகளை போராடி அந்த கொள்கைகளை சட்டமாக்குவதற்காக வி பி சிங் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் காரணமாக தேசம் முழுவதும் பல்வேறு சாதி அமைப்புகள் ஒன்றுக்கொன்று தங்களுக்கு அங்கீகாரத்தை கேட்டு போராட்டத்தை துவங்கிய காலம் அந்த காலம். அது சீதாராம் யெச்சூரி அவர்கள் அரசியலுக்கு வந்த காலம். சோவியத் ரஷ்யா வீழ்ந்து சோசலிசத்தினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்குறிகளோடு இந்த உலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலே தோழர் யெச்சூரி அவர்கள் மிக இளைய வயதிலே இடதுசாரி சித்தாந்தவாதியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு இந்திய அரசியலே வலம் வருகிறார். அந்த காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய சவால்களுக்கு இடையிலே இன்றைக்கு நாட்டையும் சமூகத்தையும் எதிர்நோக்கி இருக்கின்ற மிகப்பெரிய தீமைகள், கலப்படமில்லாத முதலாளித்துவம், வரைமுறை இல்லாத சுயநலம், எல்லை இல்லாத சுரண்டல், இவற்றுக்கெல்லாம் வழிவகுக்கின்ற ஆட்சி, இவை எல்லாவற்றிற்கும் மாற்று சோசலிசம் தான் என்பதிலே அவருக்கு இருந்த உறுதியான நம்பிக்கையை அவர் எவ்வளவு அழகாக வெளிப்படுத்தினார் என்று சொன்னால் மாற்று கருத்து உள்ளவர்கள் கூட அதை உட்கார்ந்து கேட்பதற்கு ஆசைப்பட்டார். அதான் that is his communication skill. இன்றைக்கு நமக்கு வந்து நிறைய கம்யூனிகேட்டர்ஸ் வேணும். ஆர் எஸ் எஸ் இயக்கம் நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாட போகிறது. அந்த காலத்தினுடைய கொடுமையில் தான் நாம் உட்கார்ந்திருக்கிறோம். நூறாண்டு கொண்டாடுகின்ற போது அவர்கள் எதையெல்லாம், எந்த கொள்கையின் சித்தாந்தங்களை எல்லாம் இங்க அருமைக்குரிய நண்பர் ராம் அவர்கள் சொன்னார்கள், கோல்வால்கரோ ஹெட்கோவரோ வீர சவார்கரோ அவர்கள் சிந்தித்த, ஆசைப்பட்ட, யாசித்த, உருவாக்க நினைத்த அத்தனை தத்துவங்களையும் சட்டபூர்வமாக ஆக்கிவிட முடியும் என்கிற நம்பிக்கையோடு அவர்கள் காத்திருக்கின்ற வேளையிலே நம்மை போன்றவர்கள் நிற்பது வரலாறு நமக்கு தந்திருக்கின்ற துரதிர்ஷ்டமா, இல்லை நமக்கு தந்திருக்கின்ற வாய்ப்பா என்று எனக்கு தெரியவில்லை. இந்த நேரத்தில் தான் சீதாராம் யெச்சூரியை போன்ற அருமையான தலைவர்கள் இழந்து நிற்கிறோம் என்பதுதான் நமக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சோகம், நமக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பு. அதை போன்ற கம்யூனிகேட்டிவ் ஸ்கில் உள்ள தலைவர்கள் கிடைப்பது, வாய்ப்பது என்பது எளிதல்ல. அது எப்பொழுதாவது ஒரு முறைதான் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் வருகிறது. நல்ல, அதாவது ஆங்கிலத்தில் அருமையாக சொல்வார்கள், He writes like an angel but speaks like a parrot என்று சொல்வார். சில பேர் தத்துவங்களை அருமையாக எழுதுவார்கள், தத்துவங்களை அருமையாக வடிவமைப்பார்கள். ஆனால் அந்த தத்துவங்களை வெளிப்படுத்துவதிலே அந்த ஆற்றல் மிக்க வார்த்தை வளம் அவர்களுக்கு இருக்காது. ஆனால் இவை இரண்டும் ஒருங்கே வாய்க்கப்பட்டவர் சீதாராம் யெச்சூரி என்பதுதான் அவருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய அசட், ஒரு மிகப்பெரிய குவாலிட்டி. இள வயதுல பார்ப்பதற்கு ரொம்ப கவர்ச்சியாக இருப்பார். அவரை பார்த்து கொண்டே இருக்க போல இருக்கும். நான் முதல் முறையாக அவரை பார்த்து விட்டு வெளியே போனது ஐயா மூக்கலாண்ட சொன்னேன், ஐயா அவரை பார்த்தா பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் மாதிரி எனக்கு தெரியுதியான்னு சொன்னேன். இதே வார்த்தையை நான் சொன்னேன். அதை கூட என்னுடைய இரங்கல் செய்தியில கூட நான் குறிப்பிட்டிருந்தேன். மாலை நேரங்களிலே அங்கே டெல்லியிலே அவருடைய அலுவலகத்திலே, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமை அலுவலகத்திலே அவங்க கேன்டீன்ல நல்லா டீ கொடுப்பாங்க. அதை குடித்து விட்டு அந்த டிராப்டை அவரோடு உட்கார்ந்து வாதிக்கிற அந்த அருமையான சந்தர்ப்பங்களை எல்லாம் இப்பொழுதும் மீண்டும் நினைவிலே அசை போட்டு பார்க்கிறேன். எதிர்காலம் என்பது மிக சவாலான எதிர்காலம். நண்பர் ராம் அவர்கள் சொன்னது போல, அண்ணன் டி கே ஆர் அவர்கள் சொன்னது போல, எப்படிப்பட்ட காலத்திலே நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் நமக்கு மிக பயமாக இருக்கிறது. நாம் பெற்ற சுதந்திரத்தை, சுதந்திரம் நமக்கு தந்த உரிமைகளை நாம் நீண்ட ஒரு நெடிய வரலாற்றில் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பாரத நாட்டின், இந்திய நாட்டின் சரித்திரத்தை எடுத்துக்கொண்டால் இந்த ஒரு எழுபது ஆண்டுகள் தான் சாமானிய மக்களுக்கு அதிகாரம் வசப்பட்டிருக்கிறது. எந்த ஆட்சி காலத்திலும், அது முகலாயர்கள் காலமாக இருந்தாலும் சரி, ஆங்கிலேயர்கள் காலமாக இருந்தாலும் சரி, நம்முடைய மன்னர்கள், சமஸ்தானாதிகள், சுல்தான்கள், பாதுஷாக்கள், சக்கரவர்த்திகள் ஆண்ட காலமாக இருந்தாலும் சரி, சாமானிய மக்களுக்கு அதிகாரம் வசப்பட்ட காலம் இந்திய சரித்திரத்திலே கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இல்லை. இது எழுபது ஆண்டுகள் தான் அதை பெற்றிருக்கிறோம். ஆனால் நூறு ஆண்டு முடிவதற்குள் அதை இழந்து விடுவோமோ என்கிற பயம் எனக்கு இருக்கிறது. இன்னைக்கு வந்து அரசியலிலே போட்டியிடுகிற வேட்பாளர்கள் பாசிசத்திலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பது என்பது ஒரு விஷயம். வாக்களிக்கின்ற வாக்காளர்களே பாசிசத்தில் நம்பிக்கையுள்ள வாக்காளர்களாக அவர்கள் உருவாக்கி வைத்திருப்பதுதான் நமக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால். Electorate itself has become slowly becoming fascist. இதற்கு என்ன மாற்று? இதற்கு எந்த விதமான பரப்புரை தேவைப்படுகிறது? இதற்கு எந்த விதமான கருத்துரையாடல் தேவைப்படுகிறது? இதை கொண்டு செல்ல எவ்வளவு இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள்? அந்த இளைஞர்களுக்கு தேவையான கருத்தியல்களை கொடுப்பதற்கு எத்தனை சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் தேவைப்படுகிறார்கள்? இவைகளெல்லாம் நமக்கு இன்று இருக்கின்ற தேவைகள். இத்தனை தேவைகளும் ஒருங்கே வாய்க்கப்பட்டவர் தான் அருமைக்குரிய சீதாராம் யெச்சூரி அவர்கள். அந்த வகையிலே அவருடைய நினைவை போற்றுவதற்கும் அவர்கள் ஆக்கி தந்திருக்கின்ற ஆவணங்களாக இந்த அவர் இருந்து பேசுகின்ற, அவரே இருந்து பேசுவதை போல ஆக்கப்பட்ட இந்த புத்தகம் அவருடைய சிந்தனை ஓட்டத்தை மட்டுமல்ல, அவருக்கு கடைசி காலத்தில் இருந்த அச்சத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டுகளுக்கு துவக்கத்திலே அவர் வந்து பீப்புள்ஸ் டெமோக்ரஸில எழுதின கட்டுரைகளை நீங்கள் படித்து பார்த்தால் அவருக்கு இருந்த மிகப்பெரிய அச்சம் இதுதான். He was worried about the future of Indian democracy.
He was concerned about the malfunctioning of democratic institutions in India, and above all, he was very much worried about the functioning of judiciary. நீதியரசர் பரந்தாமன் என்னை மன்னிச்சுக்கணும். அவருக்கு கடைசியில, அதாவது நீதி நீதியரசர்கள் என்று பேசுகின்ற போது உங்களை போன்றவர்களையும் நாங்கள் நினைக்கிறோம், எப்படிப்பட்ட நீதிபதிகள் எல்லாம் இருந்தார்கள் என்பதை நினைக்கிறோம். ஆனால் அதே நேரத்திலே இன்று ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால் த இன்டாக்ட்ரினேட்டட் ஜுடிஷியரி. அதை பற்றி அதிகம் கவலை கொண்டவராக சீதாராம் யெச்சூரி இருந்தார். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் அந்த இயக்கம், வலதுசாரி பாசிசம் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், அரசியல் சாசன சட்டத்தை திருத்த வேண்டிய அவசியம் இல்லாமலே அவர்கள் நினைக்கிற எல்லாவற்றையும் அவர்களுக்கு அனுசரணையாக இருக்கிற ஒரு நீதித்துறை மூலம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருப்பது என்பது நாம் சற்று கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். ஆகவே அந்த வகையிலே தான் சீதாராம் யெச்சூரியை போன்ற சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், உணர்வாளர்கள் அவருடைய எண்ணம், கருத்தாக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த மாபெரும் மனிதரை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். ஒரு அருமையான ஆங்கில புத்தகம் இருக்கிறது, Who will cry when I die, நான் இறந்து போனால் யார் அழுவார்கள் என்கிற தலைப்பில் எழுதப்பட்ட புத்தகம். நான் இறந்தால் யார் அழுவார்கள் என்று சீதாராம் யெச்சூரி கேட்டால் நாம் அவர்களுக்கு சொல்லுவோம், ஜனநாயகத்திலே நம்பிக்கை கொண்டவர்கள் உங்கள் இறப்பின் காரணமாக அழுகிறோம். சமூக நீதியிலே நம்பிக்கை கொண்டவர்கள் உங்கள் இறப்பின் காரணமாக அழுகிறோம். ஒன்றுபட்ட இந்தியாவை பார்க்க ஆசைப்படுகின்ற நாங்கள் உங்கள் இறப்பின் காரணமாக அழுகிறோம், உங்களுக்காக அழுகிறோம், உங்கள் நினைவுக்காக அழுகிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.